அனைவருக்கும் வணக்கம். உண்மையை உரக்கச் சொல்வோம், ஒன்றிணைவோம், கேன்சரை ஒழித்திடுவோம். I am Doctor Manivannan, consultant medical oncologist, Doctor Mani's OncoBest Cancer Centre, Pollachi, Coimbatore. இந்த வீடியோவில் உங்களுக்கு வாய் புற்றுநோயில இருந்து முழுவதும் மீண்ட திரு சிவகுமார் அவர்களை பற்றியும், அவர் எப்படி கஷ்டப்பட்டு இந்த வியாதியில வந்து மீண்டாரு, இப்ப எப்படி பூரண குணமடைஞ்சிருக்காரு, அதை பத்தி அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது இந்தியாவை பொறுத்த மட்டும் இல்ல, வாய் புற்றுநோய் வந்து ரொம்ப ரொம்ப காமன். அதாவது பிரஸ்ட் புற்றுநோய்க்கு அடுத்தபடியா நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறது வாய் புற்றுநோய். நம்மளுடைய சுற்றுப்புற சூழல், உணவு பழக்க வழக்கம், முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்மோக்கிங் அண்ட் புகையிலை உட்கொள்ளுதல். இதால தான் வந்து வாய் புற்றுநோய் வந்து இந்தியாவில் ரொம்ப ரொம்ப காமனா இருக்கு. அந்த மாதிரி ஒரு வாய் புற்றுநோயால் அவதிப்பட்டு அதுல இருந்து சர்ஜரி எடுத்து அதுக்கப்புறம் கதிர்வீச்சு முடிச்சு இப்போ வந்து முழுவதுமா குணமடைஞ்சிருக்கிறார் திரு சிவகுமார் அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
எந்த ஊருங்க நீங்க?
நாங்கள் பழனி வட்டம் கொக்கரக்கல் வலசு. கொக்கரக்கல் வலசுங்க.
கொக்கரக்கல் வலசு, பழனி வட்டம்.
ஆமாம், பழனி வட்டம்.
சரிங்க.
அங்கேருந்து வந்து இங்கே ஆஸ்பத்திரியில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து
ம் ம்
நல்லா நிதாகி நல்லா இருக்கிறோமுங்க.
நல்லா இருக்கிறீங்க. சரி, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன தொந்தரவு வந்துச்சுங்க உங்களுக்கு?
கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுங்க வாயில், உருண்டையாக இருந்துச்சுங்க.
ம்
நான் அதனால பார்த்து போட்டு நல்லா போயிருமாக்குன்னு சொல்லி போட்டு பல்லு விளக்கிட்டு இருந்தோங்க. அது நல்லா போகலைங்க.
சரிங்க. அதாவது நீங்க வந்து புகையில பிடிப்பீங்களா?
போடுங்க, அதெல்லாம் பண்ண மாட்டேங்க.
இல்ல ஸ்மோக்கிங் பண்ணுவீங்களா? ஆனா புகையில யூஸ் பண்ணிருக்கீங்க.
போல யோசனை பண்ணுங்க.
புகையில எத்தனை வருஷமா யூஸ் பண்ணிருக்கீங்க?
15 வருஷமும் யோசனை பண்ணு.
15 வருஷமா நீங்க வந்து புகையில யூஸ் பண்ணிருக்கிறீங்க. சரி, ஓகே. எப்படி நீங்க வந்து புகையிலை பழக்கத்துக்கு வந்து அடிமையானீங்க?
எப்படி பண்ணு, எப்படி சின்ன வயசுல சின்ன பையன்ல தெரியாம பண்ணுதானுங்க இந்த மாதிரி.
சின்ன வயசுல தெரியாம பண்ணீங்களா? யார் உங்களுக்கு கத்து கொடுத்தது?
யாரு வேலை பையனோட சேர்ந்தேன்னு கத்துது.
பசங்களோட சேர்ந்து வேணா கத்துக்கிட்டீங்க. ஒரு 15 வருஷமா யூஸ் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அந்த யூஸ் பண்றப்ப உங்களுக்கு அது தப்புன்னு தோணலைங்களா?
சொன்னாங்க தெரியலீங்க. நான் என் பாட்டுக்கு என்ன பண்ணுது, எல்லாம் போடுறாங்க நானும் போடுறேன்ட்டு போட்டுருங்க.
ஆனா உங்களுக்கு வந்து நீங்க புகையில யூஸ் பண்றப்ப அது தப்புன்னு இது மாதிரி மத்தவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, தெரியும்.
ஆனா உங்களுக்கு தெரியும், அது தெரிஞ்சுதான் நீங்க யூஸ் பண்ணீங்க.
ஆமாங்க.
ஏன் அப்படி தெரிஞ்சு நீங்க யூஸ் பண்ணீங்க?
என்னமோ அந்த நேரத்துக்கே நாங்கள் வேலை வெட்டிக்கு போகிறதுனால விவசாய கூலி வேலை செய்யறதுனால அதை ஒரு நேரம் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஓ, அந்த மாதிரி கூலி வேலை செய்யற மாதிரி கஷ்டப்படுறப்ப அது போட்டா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெட்டரா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் போடுறீங்க. சரி. அதாவது இவர் மட்டும் இல்லை, அதாவது மெயினா வந்து டிரைவர்ஸு, நைட் டியூட்டி பார்க்குறவங்க, செக்யூரிட்டி வேலை செய்யறவங்க, மற்ற நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி இந்த புகையிலை ஸ்மோக் பண்றப்ப வந்து அவங்க கேட்கறப்ப நம்ம சொல்றப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இந்த மாதிரி நான் நைட் டியூட்டி வேலை செய்யறதால அதை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், அது கடுமையான வேலை செய்யறதால யூஸ் பண்றேன், அந்த மாதிரி வந்து ஒரு மனநிலையில வந்து அதை யூஸ் பண்றாங்க. அந்த என்விரான்மெண்ட்டும் வந்து அவங்களுக்கு வந்து உடந்தையா இருக்கு. ஈவன் அவர் வந்து புகையிலை யூஸ் பண்ண மாட்டாரு, ஸ்மோக் யூஸ் பண்ண மாட்டாராலும் அங்க இருக்கிறவங்க எல்லாமே மெஜாரிட்டி அதை யூஸ் பண்றப்ப இவங்களும் ஒரு ஓவர் the பீரியட்ல வந்து அதுக்கு வந்து பழக்கப்படுத்திக்கிறாங்க, அதுக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. சரி, அந்த மாதிரி வந்து நீங்க புகையிலை வந்து 15 வருஷமா யூஸ் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்க?
அதுக்கு பிற்பாடு என்ன கட்டியாட்டம் வந்துச்சுங்க.
ம்
வந்த பிற்பாடு மறுக்க எங்கே போகிறது என்ன வரணும்னு தெரியாமல் அப்படியே வந்து விசாரிச்சுட்டு வந்தேங்க.
ம்
கடைசியில் நீங்கள் பார்த்து உங்களை பார்த்து நீங்கள் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்க.
ம் சரி, இப்போ கட்டி எவ்வளவு நாளா இருந்துச்சு உங்களுக்கு?
கட்டி ஒரு வருஷம் இருந்துச்சுங்க சார்.
ஒரு வருஷமா ஏன் நீங்க வந்து அதை பத்தி எதுவும் பரிசோதனையோ இல்லை டெஸ்டோ எடுத்துக்கலீங்களா? ஒரு வருஷமா ஏன் என்னாச்சுங்க எடுத்துக்கல?
எடுக்கல. எடுத்துக்கல. கூலி வேலை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தோங்க. 10 பைசா காசு பணம் கரெக்டாக ஒன்றுதாகலைங்க.
ம்
நான் பார்த்து போட்டு சரி அது என்ன பண்ணுது ஒன்றும் பண்ணாதுன்ட்டு இருந்தேனுங்க. கடைசியில் உங்களை வந்து பார்த்ததுக்கு
இல்ல, அது ஒரு கட்டி மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு. அந்த கட்டி வந்து பாத்தீங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்கும் இல்ல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலைங்களா?
தோணலைங்க.
தோணல.
அது ஃபுல்லாக தானுங்க வந்தேன்.
ஓ, கட்டி இருந்துச்சு, அது புண்ணானதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்தீங்க.
ஆமாங்க
இங்க ஆக்சுவலா ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி புகையிலை உட்கொள்றவங்க, ஸ்மோக் பண்றவங்க எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து ரொம்ப நாளா வந்து புகையிலை யூஸ் பண்றதால வந்து பாத்தீங்கன்னா வாயில வந்து சாதாரண புண்ணு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி நினைச்சுப்பாங்க. வலி இல்லாம இருந்துச்சு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அதாவது மெயினா வந்து இந்த புகையிலை பிளஸ் ஸ்மோக் பண்றவங்களுக்கு வாயில வந்து எந்த ஒரு புண்ணு 3 வாரத்துக்கு மேல இருந்தாலும் தயவு செய்து வந்து அதை வந்து நம்ம வந்து அவங்க டெஸ்ட் பண்ணிக்கணும். எல்லாருமே நினைக்கிற மாதிரி வந்து ஒரு கேன்சர் புண்ணு இருந்தா கண்டிப்பா வலி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. புண்ணு அது வலி இருந்தாலும் வலி இல்லைனாலும் 3 வாரத்துக்கு மேல இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அது கேன்சரா இருக்குன்னு தயவு செய்து பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இவருமே வந்து ஒரு வருஷமா அந்த புண்ணுக்கு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல. அது ஃபர்ஸ்ட்ல ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறத விட்டுட்டு இவர் நம்ம கிட்ட வரப்போ அது மாதிரி 3வது ஸ்டேஜில் அது மாதிரி வந்திருந்தார். ஏன்னா ஸ்டேஜ் அதிகமாக அதிகமாக வந்து நமக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோட டியூரேஷன் ரொம்ப அதிகமாகும், மல்டிபிள் டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் சேர்த்து பண்ற மாதிரி இருக்கும். இவர் வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து சர்ஜரி மட்டும் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். இப்போ 3வது ஸ்டேஜ் வந்ததால அவருக்கு வந்து சர்ஜரி பண்ணியிருந்தோம். சர்ஜரி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 7 மணி நேரம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
சர்ஜரி வந்து ஒரு 7 மணி நேரம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கதிர்வீச்சும் கொடுத்தோம். பட் இப்போ முழுவதுமா குணமாயிட்டாரு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து புகையிலை அண்டு ஸ்மோக்கிங் இதெல்லாம் கண்டிப்பா யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்க யூஸ் பண்றீங்கனாலும் கண்டிப்பா அதுல இருந்து எப்படி நம்ம வந்து வெளியில வரணுங்கிறத நிறைய இப்போ வந்து அட்வான்ஸ் மெடிசன்ஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த மாதிரி மெடிசனை யூஸ் பண்றப்பயே புகையிலை அந்த ஸ்மோக்கிங் வந்து நீங்க வந்து அவாய்ட் பண்ணி யூஸ் பண்ணாம அதனோட ஞாபகம் வராம இருக்கிற மாதிரி மெடிசன்லாம் வந்துச்சு. அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்க அதை யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி புகையிலை அண்ட் ஸ்மோக் பண்றவங்களுக்கு வாயில புண்ணு வருது, புண்ணுல இருந்து ரத்தம் வருது, குரல் வலை மாற்றம் இருக்கு, சுவாசிக்கிறதுல சிரமம் இருக்கு, கழுத்துல கட்டி மாதிரி வருது, கண்டினியூஸா இருமல் இருக்கு, நெஞ்சு வலி இருக்கு, இருமறப்ப ரத்தம் வருது, வெயிட் குறையுது, பசி இல்லை, இதெல்லாம் வந்துச்சுன்னா தயவு செய்து வந்து உடனே வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா அது எல்லாமே வந்து அந்த கேன்சரினுடைய ஆரம்ப நிலை அறிகுறிகளாக இருக்கலாம். அந்த அறிகுறிகளை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது.
இவருமே வந்து இதை போலதான் வந்து இந்த ஆரம்ப ஸ்டேஜ்ல வந்து விட்டுட்டு கொஞ்சம் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல அது மாதிரி வந்தார். ஐயா, இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க இங்க வந்தீங்க. இங்க வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் நம்ம சொன்னோம்.
ஆமாம் ஆமாம்.
கேன்சர்னு கேட்டோன்னே உங்க மனநிலை எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக தானுங்க இருந்துச்சு. நீங்கள் காப்பாற்றி போடலாம் கவலைப்படாதுன்னு சொன்னீங்க. நான் அதனால கவலை
கேன்சர் கேட்டோன்னே நீங்க ரொம்ப பயந்துட்டீங்க.
கொஞ்சம் ஒரு ஆள் பயமாக தானுங்க இருந்துச்சு.
பயந்துட்டு நீங்க ஊர் நாட்டுலாம் போயிட்டு சொன்னீங்களா? ஊர் மக்களுக்குலாம், உங்க சொந்தக்காரங்களுக்குலாம் தெரியுமா?
அதெல்லாம் யாருக்கிட்ட நான் சொல்லவே இல்லை, யாருக்கும் தெரியாது.
உங்க சொந்தக்காரங்களுக்கு தெரியும், யாருக்குமே சொல்லவே இல்லை. ஏன் நீங்க சொல்லலை? சொல்லணும்னு உங்களுக்கு எதுவும் தோணலைங்களா?
சோழலைங்க யாரும் கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. நாங்கள் கேட்க முடியல, வர முடியல.
சொல்லவும் கிடையாது. ஓகே, நீங்க வந்து அப்படியே நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரொம்ப பயம் இருந்துச்சா? இல்லை பயம்லாம் எதுவுமே இல்லைங்களா?
பயமெல்லாம் எதுவும் இல்லைங்க சார்.
பயம்லாம் அது மாதிரி எதுவுமே கிடையாது. நாட்டு வைத்தியத்துக்கு வந்து நீங்க போகணும்னு நினைக்கலீங்களா?
போகலைங்க.
ஏன் ஊர்ல எல்லாம் உங்களுக்கு நாட்டு வைத்தியத்துக்கு வந்து மற்ற மக்கள் நாட்டு வைத்தியம் தான் நிறைய போறாங்க, நீங்க
எனக்கு தெரியாதுங்க சார். கடைசியில் நான் ஒருத்தன் டாக்டர் இருந்தாருன்னு நாங்கள் வந்து உங்களை பார்த்துக்கிட்டோம்.
பார்த்துட்டீங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சர்ஜரி பண்ணியிருந்தோம்.
ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்க?
அதுக்கு சார் அது சர்ஜரி பண்ண பிற்பாடு அப்புறம் கோயம்புத்தூர் தாண்டி வழியே போய் கரண்ட் வச்சுட்டு வந்தவங்க. அவ்வளோதாங்க
ஸோ நீங்க சர்ஜரியும் முடிஞ்சது, கதிர்வீச்சு ஒரு மாதிரி முடிஞ்சது.
முடிஞ்சதுங்க.
முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுங்க?
முடிஞ்சு இப்போ 2 மாதம் ஆச்சுங்க.
2 மாசம் ஆச்சு.
ஆமாங்க.
ஓகே, இப்போ எப்படி இருக்கிறீங்க?
இப்போ நல்லா இருக்குதுங்க.
ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
குறையெல்லாம் எதுவுமே
குறையெல்லாம் இல்லை. இப்போ வந்து முன்னாடி இருந்த மாதிரி உங்களால நார்மலா இருக்க முடியுதா? இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு வந்து உடம்புல ஏதாவது குறைகள் ஏதாவது இருக்குங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
எதுவுமே இல்லை. அதான் என்னன்னா, இவரே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஆரம்ப ஸ்டைல வந்திருந்தா கண்டிப்பா சர்ஜரியோட நம்ம இருந்திருக்கோம். பட் இருந்தாலும் வந்து சர்ஜரி அப்புறம் வந்து ரேடியோ தெரப்பி கொடுத்துருக்கோம். என்னன்னா அவர் வரப்போ வந்து ரொம்ப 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 அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்திருந்தாரு. பட் வந்து கம்ப்ளீட் கிளியரன்ஸ். அதாவது என்னன்னா மற்ற சர்ஜரிக்கும் கேன்சர் சர்ஜரி என்ன வித்தியாசம்னா, கேன்சர் சர்ஜரி பொறுத்த மட்டும் வந்து சர்ஜரி பண்றப்ப வந்து பின்னாடி கேன்சர் டிஷ்யூவே இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம வந்து அந்த டியூமர் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு 7 hours சர்ஜரியில ரிமூவ் பண்ணோம். ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ரேடியோ தெரப்பி வந்து கொடுத்தோம். மக்கள் எல்லாருமே நினைச்சுக்கிறது என்ன, இந்த கீமோதெரப்பி, இந்த சர்ஜரி, ரேடியோ தெரப்பி நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குன்னு. அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்லாம் இருக்கிறது கிடையாது. இந்த காலத்துல வந்து அட்வான்ஸ் சர்ஜரி டெக்னிக்ஸ் வந்துருச்சு. அதே போல வந்து அட்வான்ஸ் ரேடியோ தெரப்பி வந்துருச்சு. இதை இப்போ ரேடியோ தெரப்பி முடிச்சுட்டு இப்போ ஒரு 6 மாசம் இருக்குங்களா நீங்க கதிர்வீச்சுலாம் முடிச்சு?
2 மாதம் தாங்க சார்.
2 மாசம் தான் ஆச்சு.
2 மாதம்
ஸோ 2 மாசம் ஆயிடுச்சு. அந்த கதிர்வீச்சு பண்ற பேர் அது முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் ஏதாவது இருந்துச்சுங்களா? ஏதாவது கஷ்டம் ஏதாவது இருந்துச்சுங்களா?
கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு.
என்ன கஷ்டம் இருந்துச்சுங்க?
எப்படின்னா எல்லாம் கொஞ்சம் இதாக இருந்து நடக்க முடியாமல், இந்த வாயெல்லாம் சாப்பிட முடியாமல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
எவ்வளவு நாள் அந்த கஷ்டம் இருந்துச்சு?
அந்த 30 நாள் இருந்துச்சுங்க சார்.
அந்த கதிர்வீச்சு வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சா லேசா இருந்துச்சுங்களா?
கொஞ்சம் அதிகமாக தானுங்க இருக்குது, சமாளிக்கணும்.
அது கொஞ்சம் வந்து மாதிரி சமாளிக்கிற அளவுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த சமாளிச்சு வெளியில வந்துடலாம்னு தோணுச்சுங்களா உங்களுக்கு? இல்ல அது ஐயோ நம்ம மோசமாயிடுன்ற மாதிரி நினைச்சீங்களா?
இல்லை வெளியில் வந்துடலாம்னு தாங்க சார்.
தோணுச்சு. முடிச்சுட்டு அந்த கதிர்வீச்சு முடிச்சு எவ்வளவு நாள் அந்த கஷ்டம் இருந்துச்சு உங்களுக்கு?
ஒரு 15 நாள் இருந்துச்சுங்க.
15 நாள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏதாவது கஷ்டம் இருக்கா?
அப்புறம் அப்படியே படிப்படியாக படிப்படியாக
படிப்படியா சரியாயிடுச்சு. அதாவது என்னன்னா, பொதுவா வந்து சமுதாயத்துல என்ன ஒரு மனநிலை இருக்குன்னா, அதாவது கதிர்வீச்சு கொடுத்தாவே அவங்க ரொம்ப மோசமாயிடுவாங்க, கதிர்வீச்சு தாங்க மாட்டாங்க. நம்ம இன்னொரு விஷயம் என்ன, நம்ம டாக்டர்ஸ், நம்ம ஈவன் மெடிக்கல்ல வந்து நம்ம பயன்படுத்துற வேர்டு வந்து கரண்ட்டுன்னு பயன்படுத்துறோம். கரண்ட்டுங்கிறது நம்ம இருக்கிற அந்த எலக்ட்ரிக் கரண்ட் கிடையாது, அது வந்து என்டையர்லி வேற, அது வந்து கதிர்வீச்சு. நம்ம உங்களுக்கு ஈஸியா புரியுறதுக்காக கரண்ட் நம்ம பயன்படுத்துறோம். அந்த மாதிரி நம்ம வந்து கரண்ட்னு சொல்றதால மக்கள் எல்லாமே என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி வந்து கரண்ட் கொடுத்தா தாங்க மாட்டாங்க, மோசமாயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபோக்கஸ்டா அந்த ஏரியால மட்டும் நம்ம வந்து அந்த லேசர் ட்ரீட்மெண்ட், அந்த கதிர்வீச்சு கொடுத்து அந்த ஏரியாவை மட்டும் நம்ம ட்ரீட் பண்ற மாதிரிலாம் அப்புறம் அட்வான்ஸ் டெக்னிக் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்குறப்ப வந்து பக்கத்துல இருக்கிற ஆர்கனுக்கு அந்த கதிர்வீச்சு வந்து போகவும் செய்யாது. அந்த டியூமர்ல மட்டும் நம்ம ஃபோக்கஸ்டா கொடுக்குறப்ப டோஸ் கரெக்டாக வந்து கொடுக்கலாம், கம்ப்ளீட்டா அந்த கேன்சரை டெஸ்ட்ராய் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இவருக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஒரு சிலருக்கு வந்து கதிர்வீச்சு டைம்ல வந்து கொஞ்சம் லேசான ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும். ஆனால் ஓவர் the பீரியட்ல வந்து அந்த சைடு எஃபெக்ட்டுமே ஒரு 2 to 3 weeks தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டா வந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க, அதுல சந்தேகமே வந்து கிடையாது. ஐயா, உங்களுக்கு இன்னொரு கேள்வி. இப்போ நீங்க வந்து புகையில பிடிச்சீங்க, இந்த காலகட்டத்துல வந்து இந்த புகையிலை பழக்கம், இந்த ஸ்மோக்கிங் இதெல்லாம் நிறைய பண்றாங்களே, அவங்களுக்குலாம் நீங்க அவங்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்ககிட்டலாம் நல்லா இருந்து சொன்னேன், எது நான் என்னை போல வரக்கூடாதுன்னு நானும் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க, ஒவ்வொருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. போட்டுக்கிட்டு தான்
ஸோ நீங்க இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் நீங்க வில்லேஜ்ல போயிட்டு சொல்றீங்களா அந்த மாதிரிலாம் என்ன சொல்றீங்க, என்ன சொல்லியிருக்கீங்க?
சொல்லுங்க. போடாதீங்கப்பா, எனக்கு இந்த மாதிரி வந்து இங்கே வாயெல்லாம் எப்படி புண்ணாக்கி கிடக்குன்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு ஒருத்தர் தூக்கி எறிஞ்சிட்டாங்க,
ஓ, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு சிலர் வந்து அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் அவங்க பிடிக்கிறாங்களா பிடிக்கிறது இல்லைங்களா?
இல்லை இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் குடிக்கிறது அவங்க அதை வந்தால் வந்துட்டு போதுன்னு போடுறாங்க.
அதுக்கப்புறம் பிடிக்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தரும் வந்தா வந்துட்டு போதும் நம்ம பண்றாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து புகையிலை பிடிச்சு அவருக்கு வந்து அந்த வாய் புற்றுநோய் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல, இயர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்காம, அதாவது புகையிலை பிடிச்சது அவர் ஃபர்ஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட் தப்பு. புகையிலை பிடிச்சாரு, அந்த ஆரம்ப ஸ்டேஜோட சிம்டத்தை வந்து அவர் வந்து அதை இக்னோர் பண்ணிட்டாரு, அந்த கட்டி மாதிரி வந்து இக்னோர் பண்ணிட்டாரு. அது ரெண்டாவது தப்பு. அதால என்ன ஆச்சுன்னா கேன்சர் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து முற்றி மூணாவது நிலைக்கு வந்துருச்சு, ரொம்ப அட்வான்ஸா வந்துருச்சு. அது வந்து அவர் பண்ண ரெண்டாவது தப்பு. அதுக்கு அடுத்தது மூணாவது என்னன்னா, யூஸ்வலா நாட்டு வைத்தியம் அப்படின்ற மாதிரி போவாங்க. அவர் அப்படிலாம் போகாம கரெக்டா அந்த ஸ்பெஷலிஸ்ட் அது மாதிரி பார்த்து ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. ஸோ அப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணி இப்போ கம்ப்ளீட்டா அது மாதிரி குணமாயிட்டாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க சொல்றப்ப நீங்க வந்து இந்த ஸ்மோக் பண்றவங்க, இந்த புகையில யூஸ் பண்றவங்க எல்லாமே இதை வந்து இதுல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு மாற்றத்தை நீங்க உண்டாக்கி, தயவு செய்து அந்த புகையிலை அந்த ஸ்மோக்கிங்லாம் அது மாதிரி பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பா அது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி அது மாதிரி வரும். ஏன் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து ஓரல் கேவிட்டி கேன்சர் ரொம்ப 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 அதிகம். அதாவது ஒரு ஒரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் இந்த மாதிரி ஓரல் கேவிட்டி கேன்சரால் அஃபெக்ட் ஆகிறாங்க. அதில் 1 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ் சிம்டத்தை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா, அதாவது வாய் புண்ணு, தொண்டையில கட்டி வர்றது, குரல் மாற்றம், இருமல், நெஞ்சு வலி, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரப்ப அந்த சிம்டத்தை வந்து அவங்க வந்து இக்னோர் பண்ணிடுறாங்க. அவங்க சாதாரண சிம்டம் நினைச்சுக்கிறாங்க. நினைச்சிட்டு விடுறதால ஒரு ஒரு ஒன்னாவது ஸ்டேஜ் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் வருது. இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா, இந்த மாதிரி அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்தாலும் நம்ம வந்து ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் பண்றப்ப கம்ப்ளீட்டா குணமாயிடலாங்கிறதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் வந்து மிஸ்டர் சிவகுமார் அவர்கள். ஐயா, இப்போ நீங்க என்ன, நீ பொதுமக்களுக்கு இல்ல இந்த மாதிரி கேன்சர் நோயாளிகளுக்கு நீங்க ஒரு அறிவுரை கூற விரும்புறீங்க?
நான் என்ன புகையெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
புகையிலெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமாங்க சார்.
சரி, அதே மாதிரி ஒரு சில
அதை மீறி வந்துட்டாலும் இப்படி ஒரு டாக்டர் பார்த்து நம்ம வந்து நல்லது பண்ணிக்க வேண்டியதானே.
நல்லது வந்து வேற ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கேன்சர் வந்தாவே பொதுமக்கள்லாம் இறந்துருவோம், நம்ம வந்து மோசமாயிடுவோம், அவ்வளவுதான் நீ வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்கெல்லாம் போனால் இப்போ இந்த மாதிரி டாக்டர் பார்த்தா நான் இந்த மாதிரி போயிடலாம், அங்கே நல்லா போச்சு வாங்க அப்படின்னு சொல்லி போய் கூட்டிகிட்டு வர வேண்டியது.
இல்ல, நீங்க இந்த மாதிரி கேன்சரால நிறைய பேர் என்ன நடக்குதுன்னா, கேன்சர் வந்த உடனே நம்ம இறந்துருவோம், இதுக்கப்புறம் அவ்வளவுதான் கஷ்டம் அப்படின்னு வாழ்க்கையில நினைக்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வேணும்னு வந்தால் பார்த்துட்டு பார்த்துக்கணும், போதும், குணமாயிடலாம்னு சொல்லணும் சார்.
ஒழுங்கா பாத்துக்கணும், ஒழுங்கா பார்த்தா கம்ப்ளீட்டா குணமாயிடலாம் அப்படின்னு அந்த மாதிரி குணமாயிடலாம். உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்துடுச்சு.
அந்த மாதிரி நம்பிக்கை இருந்துச்சு, நான் இப்போ நல்லா ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
அந்த மாதிரி நம்பிக்கை நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா நல்லா ஆகி போகுது, கவலைப்படாத சிவகுமார் சொன்னீங்க.
ம்
நான் அதே மாதிரி செஞ்சனுங்க, இப்போ நல்லா ஆகிடுச்சுங்க.
ம்
நான் இப்போ நல்லா இருக்குன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம் சரி. அதாவது பொதுமக்களும் சரி பேஷண்ட்டும் சரி, ஒன்ஸ் கேன்சர் வந்தால் அவ்வளோதான், நம்ம இறந்துருவோம் அப்படின்னு ரெஸ்ட்லெஸ்ஸாக பயந்து நொடிஞ்சிடுறீங்க, உடஞ்சிடுறீங்க. தயவு செய்து அந்த தப்பை பண்ணாதீங்க. அதே போல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வியாதி வந்துடுச்சு, அது என்ன ஸ்டேஜில் இருக்குது, அதுக்கு இந்த உலகத்தில் என்ன பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்து ஒரு மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதை பற்றி வந்து படிச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும், இதுதான் அந்த உலகத்திலே அந்த வியாதிக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா நிறைய டைம் என்ன நடக்குன்னா, ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சந்தேகத்தோட வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிப்போம். அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தோட ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறோம். பண்ணதுக்கப்புறம் அதில் ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் வந்துருச்சுன்னா உடனே வந்து டாக்டரை வந்து ப்ளேம் பண்ணுவோம். என்ன ப்ளேம் பண்ணுவோம்னா, டாக்டர் வந்து தப்பான ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாரு, அதால மோசமான இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினைச்சுப்பாங்க. அதை மாதிரி அப்புறம் வந்து அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க.
பொதுமக்கள் எல்லாருமே வந்து பண்ணக்கூடிய தப்பு என்னன்னாக்கா, கேன்சரை பொறுத்த மட்டும் முன்னாடி நாள் டயக்னோஸ் பண்ணுவாங்க, அடுத்த நாள் வந்து சர்ஜரி, ரேடியோ தெரப்பி இல்லை கீமோதெரப்பி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு எமர்ஜென்சி கிடையாது. இவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டிஷ்யூ எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன்லாம் எடுத்துட்டு குறைந்தபட்சம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. கேன்சர் வந்து 2 வாரத்தில் 3 வாரத்தில் உடனே ஒரு ஸ்டேஜ்ல இன்னொரு ஸ்டேஜ் பரவுற வியாதி கிடையாது. ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கிக்கணும். இதான் பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அசஸ் பண்ணிக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறப்ப கண்டிப்பாக கேன்சர் எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் கம்ப்ளீட்டாக கியூருங்கிறது அவர் ஒரு எடுத்துக்காட்டு. அதே போல சில டைம்ல வந்து சின்ன சின்ன சைடு எஃபெக்ட் வரலாம். அந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வரப்ப டாக்டரை நம்ம அது மாதிரி ப்ளேம் பண்ணக்கூடாது. உண்மையாவே நான் எதுக்கு நான் மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்கினா, ஈவன் வந்து மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்குறப்ப கரெக்டான ட்ரீட்மெண்ட் எதுங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்ண உங்களுக்கு கிடைக்கவும் செய்யும். அதே போல வந்து ஒன்ஸ் ட்ரீட்மெண்ட் கிடைச்சதப்ப சின்ன சின்ன ப்ராப்ளம் வரப்ப நம்ம டாக்டரையும் ப்ளேம் பண்ண மாட்டோம். ஈவன் சில டைம் வந்து சில இடத்துல வந்து போனா உங்களுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் ஏதாவது அவங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கனாலும் நீங்க மல்டிபிள் ஒப்பீனியன் வாங்குறப்ப கண்டிப்பா என்ன கரெக்டான ட்ரீட்மெண்ட் எது தப்பான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதால என்னன்னா இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஈவன் எந்த ஸ்டேஜ் கேன்சரா இருந்தாலும் நம்ம ப்ராப்பரா ட்ரீட் பண்றப்ப கேன்சரை முற்றிலும் குணப்படுத்தலாம். அதுல சந்தேகமே இல்லை. If you treat the cancer properly, definitely we will win the cancer, no doubt. Thank you so much.